என்ன ஒன்று, நான் நம்ம ரிலேட்டிவ்ஸ் முன்னாடி அதை சொல்ல விரும்பல. ஹரி வெளிப்படையாக சொல்லிட்டாரு, அவ்வளோதான் வித்தியாசம். இப்போ நான் இதை சொன்னதால எனக்கு உங்கள் மேலே பாசம் இல்லைன்னு எடுத்துக்குவீங்களா? இனிமேல் என் முன்னாடி ஹரியை குறைச்சி எடை போடுற வேலை வச்சுக்காதீங்க. சந்தனா திலகாவின் முகத்திற்கு நேராகவே சொன்னாள். ஏன் சந்தனா, நான் எவ்வளோ சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிற? எங்க பேச்சை கேட்டு ஃபர்ஸ்ட் அவனை டிவோர்ஸ் பண்ணு, அதுக்கப்புறம் தான் உன்னோட லைஃப் நல்லா இருக்கும். திலகா மீண்டும் வற்புறுத்தினார். அம்மா, இதை கேட்டு கேட்டு எனக்கு காதே புளிச்சு போச்சு. அன்னைக்கு 4 கோடி ரூபா அது இல்லாட்டி என் பிஸ்னஸை இழுத்து மூட வேண்டிய நிலைமை வரும்னு சுச்சுவேஷன் இருந்தப்போ இப்போ நீங்க சொல்ற உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் யாரும் எனக்கு பணம் கொடுத்து ஹெல்ப் பண்ணல. என்னோட ஹஸ்பண்ட் தான் எனக்காக அலைஞ்சு திரிஞ்சு இந்த காசை கடனை வாங்கிட்டு வந்து கொடுத்தான். அப்ப மட்டும் அவனை நினைச்சு உங்களுக்கு சந்தோஷமா இருந்துச்சுல? உங்களுக்கு வேணா அவன் மேல நம்பிக்கை இல்லாம இருக்கலாம், ஆனா எனக்கு என் புருஷன் மேல முழு நம்பிக்கை இருக்கு. ஹஸ்பண்ட் என்ற வார்த்தையில் அழுத்தம் கொடுத்து சொன்னாள் சந்தனா. அவள் பேசியதை கேட்ட ஹரிஷுக்கு சில்லென்ற நயாகரா ஃபால்ஸுக்கு அடியில் நிற்பது போல இருந்தது. இனிமேலும் அவனுக்கு இந்த வீட்டில் இடம் இருக்குன்னு நீ நினைக்கிறியா சந்தனா? திலகா மறைமுகமாக அவளை பிளாக்மெயில் செய்தார். அதை கேட்டு சந்தனா வாய்விட்டு சிரித்தாள். அம்மா, உங்களுக்கு ஒன்று தெரியுமா? ஃபர்ஸ்ட்டு ஹரி இங்கே வரவே மாட்டேன்னு தான் பிடிவாதமாக சொன்னான். நான் கெஞ்சி கேட்டதால எனக்காக மட்டும்தான் இங்கே வந்தான். அதுவும் 10 நிமிஷம் தான் இருப்பேன்ற கண்டிஷனோட தான் இங்கே வந்ததே. அவனை நீங்கள் இன்னும் பழைய ஹரிஷாவே நினச்சிட்டு இருக்கீங்க. இப்போ என் ஹரி எனக்காக என்ன வேணாலும் செய்வான். இதை சொல்லும்போது சந்தனாவின் முகத்தில் பெருமை ஜொலித்தது. போது நிறுத்து சந்தனா, இந்த மாதிரி சினிமா டயலாகெல்லாம் கேட்கறதுக்கு வேணால் நல்லாயிருக்கும், லைஃபுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. இப்போ முடிவாக நான் சொல்கிறேன், நாளைக்கு காலையில் நம்ம வக்கீல் ஆஃபீஸ் போகிறோம், டிவோர்ஸுக்கு அப்ளை பண்ணுறோம். இதான் என்னோட ஃபைனல் டெசிஷன். என்னோட முடிவை அக்செப்ட் பண்ணிக்காதவங்களுக்கு இந்த வீட்டில் இடம் இல்லை. மதிவாணன் கூற சந்தனா வெறுப்புடன் அவரை பார்த்தாள். எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லை. நீங்கள் ரெண்டு பேரும் என்னை பற்றி என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? எனக்கு போகிறதுக்கு இடம் இல்லாமல் தான் நான் இங்கேயே இருக்கேன்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? அதுதான் இல்லை. உங்கள் ரெண்டு பேர் மேலேயும் இருக்கிற பாசத்தால் மட்டும்தான் என் ஹஸ்பண்ட் அவமானப்பட்டு வெளியே போனப்போ கூட நானும் சேர்ந்து போகாமல் இங்கேயே இருந்தேன். இவ்வளவு நாள் இங்கே இருந்துட்டு உடனே உங்களெல்லாம் விட்டுட்டு போனால் நீங்கள் வருத்தப்படுவீங்கன்னு சொல்லி தான் ஹரியும் என்னை இந்த வீட்டை விட்டு வான்னு கம்பல் பண்ணாமல் இருந்தான். ஆனால் எப்போ உங்கள் வாயிலிருந்தே இப்படி ஒரு வார்த்தை வந்துச்சோ, இதுக்கு மேலேயும் இந்த வீட்டில் இருந்தால் அது எனக்கே மரியாதையாக இருக்காது. ஸோ இனிமே எனக்காக யாரும் கஷ்டப்பட வேண்டாம். இந்த நிமிஷமே என் ஹஸ்பண்டோட சேர்ந்து நானும் வெளியே போகிறேன். சொன்னவள் நேராக ஹரிஷின் முன் போய் நின்றாள். ஹரிஷ், என்னை உன் கூட கூட்டிகிட்டு போவல்ல? அவள் கேட்க ஒரு நிமிடம் என்ன பதில் சொல்வது என்று திகைத்தவன், அதுக்கு தான் பேபி காத்துக்கிட்டு இருக்கேன். சிரித்துக்கொண்டே அவளின் கையை உரிமையுடன் பிடித்தான். இப்போது தன் பெற்றோரை திரும்பி பார்த்த சந்தனா, உங்களுக்கா எப்போ மனசு மாறி எங்கள் ரெண்டு பேரையும் ஒன்னா வீட்டுக்கு கூப்பிடுறீங்களோ அப்போதான் நான் இந்த வீட்டு வாசப்படியை மிதிப்பேன் என்றாள். நீ அவன் கூட போகணும்னு முடிவு பண்ணா இனிமே இங்கே திரும்பி வரவே வேண்டாம். போயும் போயும் அவனை நம்பி போறல, கடைசியில் ரெண்டு பேரும் சேர்ந்து ரோட்ல பிச்சை தான் எடுக்க போறீங்க சொன்ன திலகா கோபத்துடன் கையில் இருந்த காஃபி கப்பை சுவற்றில் விசிறி அடித்தார். பேபி, நீ ஒரு 2 நிமிஷம் வெளியில வெயிட் பண்ணு, நான் வந்துடுறேன். ஹரிஷ் சொல்ல சந்தனா அவனை கொஸ்டின் மார்க்குடன் பார்த்தாள். ப்ளீஸ் பேபி, நீ முன்னாடி போ, நான் அத்தை மாமா கிட்ட ஒரு விஷயம் சொல்ல வேண்டியிருக்கு, அதை மட்டும் சொல்லிட்டு வந்துடுறேன். ஹரிஷ் கண்களை மூடி காண்பிக்க, சரி சீக்கிரம் வந்துரு என்று சொல்லிவிட்டு வெளியே போனாள் சந்தனா. அவள் போய்விட்டாள் என்பதை உறுதி செய்த ஹரிஷ் திரும்பி தன் மாமனார் மாமியாரை பார்த்தான். அவனை பார்த்து திலகா முகத்தை திருப்ப, இன்னும் நீ என்ன எங்ககிட்ட பேச வேண்டியிருக்கு?
என்று கடுகடுப்புடன் கேட்டார் மதிவாணன். அத்த ஒரு நிமிஷம் என்று அவன் அழைக்க திலகா அவனை முறைத்து பார்த்தார். நான் பேச வேண்டியது எல்லாத்தையுமே சந்தனாவே பேசிட்டா. இருந்தாலும் ரெண்டே ரெண்டு விஷயத்தை மட்டும் சொல்லிக்கிறேன். இது வரைக்கும் இந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் எத்தனையோ விதங்களில் என்னை அவமானப்படுத்தியிருக்காங்க. அதையெல்லாம் நான் சந்தனா ஒருத்திக்காக தான் பொறுத்துக்கிட்டு இருந்தேன். இனிமே அதுக்கான அவசியமும் இல்லை. அப்புறம் நீங்கள் என்ன சொன்னீங்க? என்னை நம்பி வந்தால் நடுத்தரில் தான் நிற்கணுமா? என் பொண்டாட்டிக்கு ஒரு நாளும் அந்த நிலைமை வரவிட மாட்டேன். நான் சொல்கிறத நல்லா கேட்டுக்கோங்க. என் பொண்டாட்டிக்காக நான் ஒரு சாம்ராஜ்யத்தையே உருவாக்க போகிறேன். அதில் அவ தான் மகாராணியாக இருப்பா. இனிமே இந்த ஹரிஷ் நீங்கள் நினைக்கிற மாதிரி வெறும் பயம் இல்லை. என் பொண்டாட்டிக்காக நான் கட்டி எழுப்ப போகிற எம்பையரோட கிங். அதை கூடிய சீக்கிரம் நீங்கள் எல்லாரும் பார்க்க தான் போறீங்க. பர்ட்டா சொல்லிவிட்டு ஹரிஷ் கெத்தாக அங்கிருந்து வெளியேறினான். அவன் பேசியதை கேட்டு மதிவாணனும் திலகாவும் திகைத்து போய் நின்றனர். வெளியே வாசலில் சந்தனா சோகத்துடன் நிற்பதை பார்த்த ஹரிஷ் அவளுடைய கைகளை பிடித்து கொண்டு நடக்க ஆரம்பித்தான். இந்த விஷயத்துல நீ உறுதியா இருக்கியா சந்தனா? அவளை பார்த்து ஹரிஷ் கேட்க, அங்க நடந்தது எல்லாத்தையும் பார்த்ததுக்கு அப்புறமும் நீ இந்த கேள்வி என்கிட்ட கேட்கிறியா ஹரி? கண்களில் வலியுடன் அவனை பார்த்தாள் சந்தனா. அதன் பிறகு அவளிடம் எதுவுமே கேட்காமல் ஹரிஷ் அவளை தோளோடு சேர்த்து ஆறுதலாக பிடித்து கொள்ள சந்தனாவிற்கு அழுகை வந்தது. தான் அவ்வளவு நாள் வாழ்ந்த வீட்டை ஒரு முறை திரும்பி பார்த்து கொண்டாள். நான் உனக்காகவும் என்னோட காதலுக்காகவும் இப்பவாவது இந்த முடிவை எடுத்துதான் ஆகணும் ஹரி. அவங்க கிட்ட நான் சொன்ன மாதிரி என் நம்பிக்கையை காப்பாத்திருவல்ல? சந்தனா கண்களில் ஏக்கத்துடன் அவனை பார்த்து கேட்டாள். அவளை நிறுத்தி அவளின் இரண்டு கன்னங்களையும் தன் கைகளால் தாங்கி பிடித்த ஹரிஷ், நான் இப்ப சொல்றது சரியா என்னன்னு கூட எனக்கு தெரியல. ஆனா ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் எப்பவும் ஞாபகத்துல வச்சுக்கோ. நான் செய்யற எல்லாமே உன்னோட நல்லதுக்காக மட்டும்தான். இதை மட்டும் நீ மனசுல ஏத்தி வச்சுக்கிட்டேன்னா போதும். தான் அவளிடம் மறைத்து வரும் விஷயங்களை நினைத்து இதை சொன்னான் ஹரிஷ். சந்தனாவிற்கு அவன் சொன்னது சரியாக புரியாவிட்டாலும் நான் உன்னை நம்புறேன் ஹரி என்றாள். இந்த ஒரு வார்த்தை போதும். I love you baby என்றவன் அவளுடைய நெற்றியில் முத்தமிட்டான். கண்கள் கலங்கி நின்றிருந்த சந்தனா அவன் சொன்னதை கேட்டு வெட்கத்துடன் சிரிக்க அந்த காட்சியை பார்க்க ஒரு பியூட்டிஃபுல்லான பெயிண்டிங் போலவே இருந்தது. சடனாக பக்கத்தில் அடித்த ஹாரன் சத்தத்தில்தான் இருவரும் சுய நினைவுக்கு வந்தனர். சரி, இப்போ நாம எங்க போறோம்? சந்தனா கேட்க ஹரீஷுக்கு அப்போதுதான் அந்த விஷயமே ஞாபகத்துக்கு வந்தது. ஆமா, இப்போ இவளை நான் எங்க கூட்டிட்டு போறது? சந்தனா, என் கார் அங்க நிறுத்தியிருக்கேன், வா போலாம் என்று அவன் அழைக்க, காரா? உனக்கு ஏது காரு? நீ ஸ்கூட்டர் தானே வச்சிருந்த என்று புரியாமல் கேட்டாள் அவள். ஆமா, ஆனா இது என் முதலாளியோட காரு. அவரை டிராப் பண்ணும்போது தான் நீ அவசரமா கூப்பிட்டியா, அதான் அவரோட காரையே எடுத்துட்டு போக சொல்லி பெர்மிஷன் கொடுத்துட்டாரு ஹரிஷ் அவள் நம்பும் விதத்தில் சொன்னான். ஓ சரி சரி, உண்மையிலேயே உங்க முதலாளி ரொம்ப நல்ல டைப் தான் போல சொல்லிக்கொண்டே வந்த சந்தனா அந்த லேட்டஸ்ட் மாடல் ஸ்போர்ட்ஸ் காரை பிரமிப்புடன் பார்த்தாள். இந்த காரையா ஒன்னா நம்பி கொடுத்தாரு? ஆச்சரியத்துடன் கேட்டுக்கொண்டே காரின் முன்சீட்டில் ஏறி அமர்ந்தாள் சந்தனா. ஐயோ, காருக்கே இத்தனை கொஸ்டின் கேட்கிறாளே, அப்ப நம்ம ஃப்ளாட்டை பார்த்தா என்ன சொல்லுவான்னு தெரியல. பேசாம இன்னைக்கே இவகிட்ட எல்லா உண்மையும் சொல்லிடலாமா? இதுக்கு மேல மறைக்க முடியாது, இனி சொல்லிதான் ஆகணும்னு நினைக்கிறேன். நம்மளை நம்பி அவளோட வீட்டை விட்டு வேற வெளியே வந்துட்டா. இதுக்கு மேலேயும் சந்தனா கிட்ட மறைச்சு வைக்கிறது நல்லா இருக்காது. சரி, முதல்ல அங்கே கூட்டிட்டு போவோம், அதுக்கு மேலே என்ன நடக்குதோ கடவுள் விட்ட வழி. என்ன ஹரி இங்கே கூட்டிட்டு வந்திருக்க?
இங்கே உன் முதலாளியோட வீடு தான் இருக்கு, இங்கே நமக்கு என்ன வேலை? நீ தங்கியிருக்கிற இடம் ரொம்ப மோசமா இருக்கும்னு நினைக்கிறியா? அது எவ்வளோ சின்னதா இருந்தாலும் பரவாயில்ல, நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்குவேன், நம்ம அங்கேயே போலாம் என்று அவளாக ஒரு முடிவுக்கு வந்து கேட்டாள் சந்தனா. அதற்கென்ன பதில் சொல்வதென்று தெரியாமல் முழித்த ஹரிஷ் அவளுடைய கைகளை எடுத்து தன் கைகளுக்குள் வைத்துக்கொண்டு அவளின் கண்களை பார்த்து பேச ஆரம்பித்தான். சந்தனா, இந்த பிளாட்டை நான் உனக்காக சொந்தமா வாங்கியிருக்கேன்னு சொன்னா நீ நம்புவியா என்று அவன் கேட்க, இல்ல என்று தலையை ஆட்டினாள் சந்தனா. நான் இந்த பிளாட் வாங்கினது உனக்கு கூட தெரியும். அவன் முடிக்க முடியாமல் நிறுத்த, ஆமா நான் கூட அதை பத்தி கேட்டேனே, நீ உன் முதலாளிக்கு வாங்கினதா தானே சொன்ன? சந்தனா வெகுளித்தனமாக கேட்டாள். ஓ, அதையும் சொல்லிட்டேனா? உண்மையை சொல்லியிருந்தா ஞாபகம் இருக்கும், பொய் சொன்னா இப்படிதான் மாட்டிக்கிட்டு முழிக்கணும். மைண்ட் வாய்ஸில் புலம்பியவன், சரி முதல்ல நம்ம வீட்டுக்குள்ள போலாம், நாம போற வழியில எல்லாத்தையும் சொல்றேன். ஹரீஷ், உண்மையை சொல்லு, இது உன் முதலாளியோட ஃப்ளாட்டு தானே? நாம இதுல தங்க வேண்டாம், நான் தான் சொல்றேன்ல, உன்னோட இடம் எவ்வளோ மோசமா இருந்தாலும் பரவாயில்ல, நான் க்ளீன் பண்ணி சுத்தமா வச்சுக்கிறேன். சந்தனா மறுபடியும் அவனிடம் கேட்டாள். அவளை கைப்பிடித்து கூட்டிக் கொண்டு போய் அங்கே இருந்த சோஃபாவில் உட்கார வைத்த ஹரிஷ் அவளுக்கு முன்னால் முட்டி போட்டு அமர்ந்தான். பேபி, நான் சொல்றத கொஞ்சம் பொறுமையா கேளு. நீ நினைக்கிற மாதிரி இந்த ஃப்ளாட் என் முதலாளியோடது இல்லை, என்னோடது தான். இல்லை இல்லை, நம்மளோடது. சொல்லப்போனா உனக்காக நான் வாங்கினது. ஹரிஷ் தெளிவாக குழப்பினான். நீ என்ன சொல்றேனே எனக்கு சுத்தமா புரியல ஹரி. சந்தனா குறுக்கே கேட்க, இரு இரு நான் முழுசா சொல்றேன், அப்புறம் ஃப்ளோ மிஸ் ஆயிரும்ல என்றான் ஹரிஷ். என்னது என்று அவள் முடிக்கும் முன்பாக, அதாவது பேபி, நான் என் ஓனருக்காக ஒரு பெரிய டீல் முடிச்சு கொடுத்தேன். எவ்வளோ பெரிய டீல்னா கிட்டத்தட்ட 3000 crores டீல்னு வச்சுக்கோயேன். அதாவது கம்பெனியில் இதுவரைக்கும் நடக்காத அளவுக்கு ஒரு பெரிய டீல். அதுக்கு கமிஷனாக எனக்கும் ஒரு பெரிய அமௌண்ட் கிடைச்சிது. என்னோட ஓனர் வேற இவ்வளோ பெரிய டீல் முடிச்சு கொடுத்ததுனால ரொம்ப சந்தோஷப்பட்டு தனியாக ஒரு அமௌண்ட் கிஃப்டாக கொடுத்தாரு. நான் தான் உங்ககிட்ட முன்னாடியே சொன்னேன்ல பேபி, உன்னையும் கண்டிப்பாக ஒரு நாள் என் கூட வெளியே கூட்டிகிட்டு வருவேன்னு. அப்படி நீ வெளியே வரும்போது ஒரு சாதாரண வீட்டில் உன்னை தங்க வைக்க எனக்கு விருப்பம் இல்லை. அதான் என் ஓனர்கிட்ட சொல்லி அவர் மூலமாக இந்த ஃப்ளாட்டை வாங்கினேன். எந்த இடத்திலும் திணறாமல் கஷ்டப்பட்டு கோர்வையாகச் சொன்னான் ஹரீஷ். ஏற்கனவே திடீரென்று வீட்டை விட்டு வெளியே வந்த சோகத்தில் இருந்த சந்தனாவாலும் அவன் சொன்னதை பற்றி தீவிரமாக யோசிக்க முடியவில்லை. அதோடு பிசினஸ் லைனில் இருந்த அவளுக்கு பெரிய கான்ட்ராக்டுகளை முடித்து கொடுக்கும்போது கிடைக்கும் கமிஷன் தொகை பற்றியும் தெரியும். வேலைக்கு சேர்ந்த புதுசுலேயே நீ இந்த அளவுக்கு பொறுப்பாக நடந்துக்கிறத நினைச்சு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஹரி. உன்னை போய் என்னோட அம்மாவும் அப்பாவும் புரிஞ்சிக்கலையே. நீ இந்த எஸ்ஆர் டவர்ஸ்ல ஃப்ளாட் வாங்கியிருக்கிற விஷயத்த நான் முதல்ல எங்கள் அம்மா கிட்ட தான் சொல்ல போறேன். அப்பவாவது அவங்க புத்தி குறைக்குதான்னு பார்க்கலாம் என்று சந்தோஷத்துடன் கூறினாள். அவளை யோசனையுடன் பார்த்த ஹரிஷ், கண்டிப்பா சொல்லலாம் பேபி, ஆனா இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும் என்றார். ஏன் ஹரி அப்படி சொல்ற? இதை சொன்னாதானே உன்னோட அருமை அவங்களுக்கு புரியும். சந்தனா வேகமாக கேட்டாள். அட என் மக்கு பொண்டாட்டியே, நீ வேணா என் மேல இருக்கிற லவ்ல நான் என்ன சொன்னாலும் நம்புவ, அதுக்காக மற்றவங்களும் அப்படியே நம்புவாங்கன்னு எதிர்பார்க்க முடியுமா? மனதிற்குள் புலம்பியவன், இல்லை பேபி, இப்ப போய் நீ இந்த விஷயத்த சொன்னேன்னா நான் ஏதோ மற்றவங்க ஃப்ளாட்டை என்னோட ஃப்ளாட்டுன்னு சொல்லி ஏமாத்துறேன்னு நினைப்பாங்க. அவங்களுக்கு தான் எப்பவுமே என்னை பிடிக்காதே. அதனால நான் வேலை பார்த்து தான் சம்பாதிச்சேன்னு சொன்னாலும் நம்ப மாட்டாங்க. முகத்தை அப்பாவி போல வைத்து கொண்டு சொன்னான் ஹரீஷ். ஆமா ஹரி, நீ சொல்றதும் சரிதான். ஏன் தான் அவங்க இந்த அளவுக்கு உன்னை வெறுக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. சந்தனா சலித்து கொண்டாள். அதை விடு பேபி, நான் இப்படியே கஷ்டப்பட்டு உழைச்சா கண்டிப்பா நாம இன்னும் நல்ல நிலைமைக்கு வந்துடுவோம். அதுக்கப்புறம் அவங்க நம்மளை ஏத்துக்குவாங்க என்று ஹரீஷ் சொல்ல சந்தனா சந்தோஷத்துடன் அதை கேட்டுக்கொண்டாள். டே ஹரீஷு, கடைசியில் நீயும் இப்படி கிரிஞ்சு டைலாக்லாம் பேச வேண்டியதாயிடுச்சே. இந்த ரீலை ரொம்ப நாளைக்கு ஓட்ட முடியாது. கூடிய சீக்கிரம் எப்படியாவது இவகிட்ட உண்மையை சொல்லிடணும். அதுக்கப்புறம் கோவப்பட்டா கூட கையில கால விழுந்து சமாதானப்படுத்திடலாம். ஹரிஷ் வழக்கம் போல தனக்குள் புலம்பிக் கொண்டான். அப்போது சரியாக அவனுடைய போன் அடித்தது. எடுத்து பார்க்க டிஸ்பிளேவில் ஐராவின் பேர் வந்தது. ஒரு நிமிஷம் பேபி என்று சந்தனாவிடம் கூறியவன் அவள் முன்னால் இருந்து எழுந்து கொஞ்ச தூரம் தள்ளி வந்தான். சொல்ல ஐரா, ஹரிஷ் கேட்க. ஹரிஷ், நாளைக்கு ஏர்லி மார்னிங் பூந்தமல்லி ரோட்ல என்னோட நியூ ஷோரூம் ஓப்பனிங்காக ஒரு பூஜை ஏற்பாடு பண்ணியிருக்கேன். நீயும் நேரமா வந்து அதுல கலந்துக்கணும் என்றாள். அம்மா, அதையும் இவ்வளோ சீக்கிரமா சொல்லிட்ட? பொறுமையா நாளைக்கு காலையில சொல்லியிருக்கலாம்ல, கிண்டலாக கேட்டான் ஹரிஷ். ஐயோ சாரி ஹரிஷ், அது வேற ஒரு பிரச்சனையில இருந்துச்சு. அதுக்குள்ள நாளைக்கு தான் நல்ல நாள், உடனே வைக்கணும்னு ஐயர் சொல்லிட்டாங்க. அதை உடனே ஏற்பாடு பண்ண வேண்டியதாயிடுச்சு. ப்ளீஸ் கோச்சுக்காத, நீ நாளைக்கு கண்டிப்பா வந்துடணும். நான் தீபக்கிட்டையும் ஆல்ரெடி இன்ஃபார்ம் பண்ணிட்டேன். ஐரா குரலில் கெஞ்சலுடன் சொன்னாள். சரி சரி, அதுக்காக நீ கெஞ்சலா வேண்டாம். இதுக்கு கூட வராம நான் எங்க போக போறேன், ஹரீஷும் சிரிப்புடன் சொன்னான். அப்புறம் ஹரீஷ், இதுக்கு உன்னோட ஒய்ஃப் சந்திராவையும் கூட்டிட்டு வரியா? அவங்க கிட்ட நான் சொன்னேன்னு சொல்லிடு, இல்லாட்டி நம்பர் கொடு, நான் கூட சொல்றேன். ஐரா ஆர்வமாக கேட்டாள். அம்மா தாயே, நீ ஆணியே புடுங்க வேணாம். இப்பதான் ஒரு பெரிய பிரச்சனையை சமாளிச்சுட்டு வந்திருக்கேன். நாளைக்கு அங்கே கூட்டிட்டு வந்தான்னு வச்சுக்கோ, நீங்க எல்லாரும் நடந்துக்கிற விதத்திலேயே என்னை பத்தின எல்லா விஷயங்களும் அவளுக்கு தெரிஞ்சிடும். அதனால இப்போதைக்கு அவளை அங்கெல்லாம் கூட்டிட்டு வர முடியாது என்றான் ஹரீஷ். சரிப்பா, எனக்கு புரியுது. உனக்கு எப்ப வசதியா இருக்கோ அப்ப சந்தனாவை எங்களுக்கு பர்சனலா இன்ட்ரோடியூஸ் பண்ணி வை சொல்லிவிட்டு போனை வைத்தாள் ஐரா. திரும்பி சந்தனாவிடம் வந்த ஹரிஷ் அவள் ஆசையாக வீட்டை சுற்றி பார்த்து கொண்டு இருப்பதை பார்த்தான். அதை பார்த்து அவனுக்கும் உற்சாகமாக இருந்தது. சாரி பேபி, உன் முகத்துல தெரிகிற இந்த சந்தோஷத்துக்காக தான் நான் இத்தனையும் செய்யறேன். அதுக்காக சில சமயம் பொய் வேற சொல்ல வேண்டியிருக்கு. எல்லாமே உன் நல்லதுக்காக தான். அது கண்டிப்பா உனக்கே ஒரு நாள் புரியும். அப்புறம் சந்தனா, எனக்கு காலையிலேயே நேரமா கொஞ்சம் வெளியே போகணும், நீ பார்த்து தனியா இருந்துக்குவல்ல என்று கேட்டான். நீ உன்னுடைய வேலையை பாரு ஹரி, அதுதான் இப்ப முக்கியம், இங்க நான் பாத்துக்கிறேன் என்று முகத்தில் இருந்த சிரிப்பு மாறாமல் சொன்னாள் சந்தனா. பேபி, இது நம்மளோட ஃபிளாட். இங்க உனக்கு என்ன சேஞ்ச் தேவையோ அதை நீ தாராளமா செஞ்சுக்கலாம். ஏதாவது வேணும்னா என்கிட்ட சொல்லு, நான் உடனே ஏற்பாடு பண்ணித்தரேன் ஹரிஷ் சொல்ல சந்தனா அவனை பெருமையுடன் பார்த்தாள். ரொம்ப நாட்கள் கழித்து அன்று இருவருக்குள்ளும் ஒரு அந்யோன்யம் உருவாகியிருந்தது. அடுத்த நாள் காலையில் ஐராவின் நியூ ஷோரூமுக்கு முன்னால் வந்து இறங்கிய ஹரீஷை நீரஜ் தான் முதலில் வரவேற்றார். ஆமாம், பாட்டியின் பர்த்டே பார்ட்டியின் போது ஹரீஷை அடிப்பதற்காக கார்த்திக் அழைத்த அதே நீரஜ் தான். நீரஜ் ரவிச்சந்திரன், ஹரீஷின் நண்பன், தீபக்கின் தம்பி. அதனால்தான் அவனுக்கு ஹரீஷ் பற்றிய எல்லா விஷயங்களும் முன்பே தெரியும்.
தீபக் தன்னுடைய ரவுடித்தனத்தை எல்லாம் விட்டுவிட்டு பெரிய பிசினஸ் மேன் ஆகிவிட நீரஜ் அதிலெல்லாம் ஆர்வமில்லாமல் ஒரு தாதாவாக வலம் வந்தான். அவன் பயப்படும் ஒரே ஆள் அவனுடைய அண்ணன் தீபக் தான். அதனால்தான் அன்றைக்கு ஹரிஷ் விஷயத்தில் கார்த்திக் மீது அவ்வளவு கோபப்பட்டான். ஹாய் ஹரிஷ்னா, நான் உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். தீபக் அண்ணா தான் உங்களை welcome பண்ணி உள்ள கூட்டிட்டு போக சொன்னாரு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அண்ணன் உங்க கூட வந்து ஜாயின் பண்ணிக்குவாரு என்று கூற ஹரிஷும் அவனை பார்த்து மகிழ்ச்சியாக புன்னகைத்தான். ஐரா எங்க? ஹரிஷ் கேட்க, அவங்க ரெடி ஆயிட்டு இருக்காங்க, நீங்க வாங்க உள்ள போலாம். நீரஜ் உள்ளே கூட்டிக் கொண்டு போனான். அங்கு ஆல்ரெடி நிறைய பேர் வந்திருந்தனர். அதில் பெரும்பான்மையானோர் VIPs என்பது பார்க்கும் போதே தெரிந்தது. பரவாயில்ல, பிசினஸ் சர்க்கிள்ல ஐரா ரொம்ப ஃபேமஸா தான் இருப்ப போல. அவளோட கம்பெனி எந்த அளவுக்கு பெருசா இருக்கும்னு இந்த கூட்டத்தை பார்க்கும் போதே தெரியுது, ஹரிஷ் மனதிற்குள் நினைத்து கொண்டான். அப்போது திடீரென்று அந்த இடமே பரபரப்பாக, யாராவது டாக்டர் கூப்பிடுங்க, ஜெசிகா மயங்கி விழுந்துட்டாங்க என்று ஒரு குரல் சத்தமாக கேட்டது. அதற்குள் மயங்கி விழுந்த பெண்ணை சுற்றி ஒரு கூட்டம் வட்டமாக உருவாகி இருந்தது. ஜெசிகா? ஹரிஷ் கேள்வியுடன் நீரஜை பார்த்தான். உங்களுக்கு அந்த பொண்ணு தெரியாதா? ஜெசிகா சென்னையில் இருக்கிற ஒரு பெரிய ரியல் எஸ்டேட் கம்பெனியோட ஓனர் என்றவன் சட்டென்று குரலை தனித்துக் கொண்டு, அதுலயும் முக்கியமா அந்த ஆண்டனியோட தங்கச்சி என்று ஏதோ ஒரு பெரிய ரகசியம் போல சொன்னான். ஆண்டனியா? அது யாரு? ஹரிஷ் மறுபடியும் கேட்க நீரஜ் அவனை நம்ப முடியாமல் பார்த்தான். இவ்வளவு வருஷமா சென்னையில இருந்துட்டு ஆண்டனி தெரியாதுன்னு சொல்றீங்க? ஆண்டனி இந்த ஊரோட பெரிய தாதா, அவனோட தங்கச்சி தான் இந்த ஜெசிகா என்று விளக்கினான் நீரஜ். ஆண்டனி பற்றி பேசும்போது அவனுடைய குரலில் இருந்த வெறுப்பு ஹரிஷுக்கு நன்றாகவே தெரிந்தது. அதற்குள், ப்ளீஸ் கொஞ்சம் வழி விடுங்க, நான் என்னன்னு பாக்குறேன். ஒரு உயரமான பெண் கூட்டத்தை விலக்கி கொண்டு உள்ளே சென்றாள். அதற்குள் நீரஜும் ஹரிஷும் என்ன நடந்தது என்று பார்ப்பதற்காக அந்த இடத்திற்கு சென்றனர். ஜெசிகா ஐராவால் ஸ்பெஷல் கெஸ்டாக அழைக்கப்பட்டவள். அவளுக்கு ஏதாவது ஒன்று நடந்தால் அவளுடைய அண்ணனை யாராலும் கட்டுப்படுத்த முடியாது. அந்த உயரமான பெண் சென்னையின் பிரபலமான நியூராலஜிஸ்ட். அந்த டாக்டரை அங்கிருந்த பலருக்கும் தெரிந்திருந்தது. நீங்க தானா? அப்ப ரொம்ப நல்லது, கொஞ்சம் சீக்கிரமா அந்த பொண்ணுக்கு என்னாச்சுன்னு பார்த்து சொல்லுங்க. கூட்டத்தில் இருந்தவர்கள் அவளை அவசரப்படுத்தினார்கள். அதே நேரத்தில் கீழே கிடந்த அந்த பெண்ணின் முகத்தை உற்று பார்த்து கொண்டிருந்தான் ஹரிஷ். ஜெசிகாவின் கையை பிடித்து செக் செய்த அந்த டாக்டர் யோசனையுடன் முகத்தை சுருக்கினாள். தன்னுடைய மெடிக்கல் கிட்டை எடுத்து வர சொன்னவர் அதன் மூலம் சில பரிசோதனைகளை செய்து பார்த்தாள். அப்போது வேகமாக கீழே இறங்கி வந்த ஐரா அந்த டாக்டரிடம் சென்று, என்னாச்சு டாக்டர், ஜெசிகாவுக்கு என்ன பிரச்சனை, கண்டுபிடிச்சிட்டீங்களா என்று பதட்டமாக கேட்டாள். சாரி ஐரா, என்னால என்ன பிரச்சனைன்னு கண்டுபிடிக்க முடியல. இவங்களை உடனே ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தாகணும். அங்க போய் சில டெஸ்ட் எடுத்து பார்த்தாதான் என்ன பிரச்சனைன்னு கண்டுபிடிச்சு உடனே ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்க முடியும். பெரும் மூச்சுடன் கூறிய டாக்டர் மறுபடியும் அவளால் முடிந்த முயற்சிகளை செய்ய ஆரம்பித்தாள். நீரஜ், ஆம்புலன்ஸை வர சொன்னா கூட லேட் ஆயிடும். நீ வேகமா போய் நம்ம காரை ஸ்டார்ட் பண்ணு, நேரா ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிடலாம், ஐரா அவசரமாக சொன்னாள். அதுவரை அமைதியாக நின்று கொண்டிருந்த ஹரிஷ் முன்னால் வந்தான். ஐரா, அவங்கள ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் கூட்டிட்டு போக தேவையில்லை என்றான். அவன் சொன்னதை கேட்டதும் அங்கிருந்த எல்லோரும் திகைப்புடன் அவனை பார்த்தனர்.
என்ன பேசிட்டு இருக்கான் லூசா இவன்? ஒருவேளை டாக்டரோ? ஆனா ஏன் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போக வேணான்னு சொல்றாரு என்று கூட்டத்தில் பெரும் சலசலப்பு கேட்க ஆரம்பித்தது. அப்போதுதான் ஹரிஷை பார்த்த ஐரா, என்ன ஹரிஷ் சொல்ற? அந்த பொண்ணு எப்படி மயங்கி கிடக்குறான்னு பார்த்தல, அப்புறம் எப்படி ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகாம இருக்கிறது? சப்போஸ் நம்மளோட கேர்லெஸ்னஸ்னால அந்த பொண்ணுக்கு ஏதாவது நடந்துச்சுன்னா பெரிய பிரச்சனை ஆயிடும், அவள் கவலையுடன் சொன்னாள். எனக்கு புரியுது ஐரா, ஆனா நான் ஒரு காரணமா தான் சொல்றேன், ஹரிஷ் அழுத்தி சொல்ல இப்போது அந்த டாக்டர் அவனை திரும்பி பார்த்தாள். யார் ஐரா அது? இவரும் டாக்டரா? டாக்டர் கேட்க ஐரா என்ன பதில் சொல்வதென்று தெரியாமல் திணறினாள். Hi doctor, I am Harish. நான் டாக்டர்லாம் இல்லை, ஆனால் இவங்களுக்கு ஏன் இப்படி ஆச்சுன்னு எனக்கு தெரியும். அதுக்கான ஒரு ட்ரீட்மெண்ட்டும் என்கிட்ட இருக்கு, ஹரிஷ் சொல்ல அந்த டாக்டரின் முகத்தில் லேசான எரிச்சல் தெரிந்தது. ஹலோ மிஸ்டர், ஒரு டாக்டர் என்னாலேயே இந்த பொண்ணுக்கு என்ன பிரச்சனைன்னு கண்டுபிடிக்க முடியல, நீங்க கண்டுபிடிச்சு சொல்லிடுவீங்களா? இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு. What is this Aira? What nonsense is this? அந்த டாக்டர் டென்ஷனில் தஸ்ஸு புசி என்று கத்தினாள். டாக்டர், ஹரிஷ் நீங்க நினைக்கிற மாதிரி இல்லை, உண்மையிலேயே அவன் ரொம்ப இன்டெலிஜென்ட், என்னோட ரொம்ப நல்ல ஃப்ரெண்டும் கூட. அவன் சொன்னா கண்டிப்பா அதுல ஒரு அர்த்தம் இருக்கும். நீங்க ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க என்ற டாக்டரை சமாதானப்படுத்திய ஐரா ஹரிஷின் பக்கம் திரும்பினாள். இது விளையாட்டு விஷயம் இல்ல ஹரிஷ், ஒரு பொண்ணோட உயிர் சம்பந்தப்பட்டது. நீ கன்ஃபார்மா தான் சொல்றியா? நிஜமாவே ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போக தேவை இல்லையா என்று கேட்டாள். ஐரா, நான் சொல்றதை நம்பு. அதுக்கான ரீசன் என்னன்னு நான் பின்னாடி எக்ஸ்பிளைன் பண்றேன். இப்போதைக்கு நான் சொல்றதை மட்டும் செய்யுங்க. அந்த பொண்ணை இங்கிருந்து தூக்கிட்டு வந்து அந்த ஜன்னல் பக்கத்துல நல்லா காத்தோட்டமா படுக்க வைங்க. அதுக்கு முன்னாடி வாசத்துக்காக ஏத்தி வச்சிருக்கிற அந்த ஊதுபத்திகளை அணைச்சு விட்டுருங்க, ஹரிஷ் உறுதியான குரலில் கூறினார். இப்போது அந்த டாக்டர் இன்னும் டென்ஷன் ஆனாள். ஐரா, அவர் லூசுத்தனமா சொல்ற விஷயங்களை நீங்க கேட்க தான் போறீங்களா என்று அவள் கேட்க, டாக்டர், நான் லைஃப்லயே நான் ரொம்ப நம்புற ஒரு ஆள் இவர்தான், ஐரா ஒரு வரியில் சுருக்கமாக முடித்து கொண்டாள். அதற்கு மேல் எதுவும் சொல்ல முடியாமல் தவித்த டாக்டர் அங்கே என்னதான் நடக்கிறது என்பதை பார்ப்பதற்காக தன் கோபத்தை கண்ட்ரோல் செய்து கொண்டு நின்றாள். இப்போது நீரஜை பார்த்த ஐரா, என்ன நீரஜ் வேடிக்கை பார்த்துட்டு நிக்கிற? அதான் ஹரிஷ் சொல்றாருல, வந்து ஜெசிகாவை தூக்கு என்று உத்தரவிட்டாள். ஒரு நிமிடம் தயங்கிய நீரஜும் ஹரிஷ் மீது இருந்த நம்பிக்கையால் அவன் சொன்னதை அப்படியே செய்தான். அந்த ஹாலில் இருந்த பெரிய ஜன்னல் அருகில் அவள் படுக்க வைக்கப்பட்டு அதன் கதவுகள் முழுவதுமாக திறக்கப்பட்டது. இப்போது காற்று நன்றாக உள்ளே வந்து சென்றது. பிறகு அங்கிருந்த ஊதுபத்திகளை அணைத்த ஹரிஷ் எரிக்காமல் இருந்த ஊதுபத்தி பாக்கெட்டுகளையும் அங்கிருந்து எடுத்துக்கொண்டு போய் வேறு அறையில் வைக்கச் சொன்னான். அவன் சொன்னதையெல்லாம் செய்த பிறகும் ஜெசிகாவிடம் எந்த மாற்றமும் தெரியாமல் இருக்க கூட்டம் மறுபடியும் முணுமுணுக்க ஆரம்பித்தது. இவன் பைத்தியக்காரத்தனமா ஏதோ சொல்லிட்டு இருக்கான், இந்த ஐராவும் அதை நம்பிட்டு இருக்காங்க. ஜெசிகாக்கு மட்டும் ஏதாவது ஆச்சுன்னா ஆண்டனி இந்த ஷோரூமையே திறக்க விட மாட்டான். எல்லாம் தெரிஞ்சு ஏன் இவங்க அமைதியா இருக்காங்க? கூட்டத்தில் ஒருவர் சத்தமாக புரணி பேச ஐரா தர்ம சங்கடத்துடன் ஹரிஷை பார்த்தாள். ஹரிஷ், இப்போவாவது நீ ஏன் இப்படி பண்ணன்னு சொல்ல முடியுமா? ஐரா அவனிடம் கேட்டாள். அது வந்து என்று அதற்கான பதிலை ஹரிஷ் சொல்லத் தொடங்கும் போது மறுபடியும் அந்த இடத்தில் பெரிய சலசலப்பு கேட்டது. என் தங்கச்சிக்கு என்னாச்சு? இங்க வரும்போது கூட நல்லா தானே வந்தா? கேட்கும் போதே பயமுறுத்தும் விதமாக ஒரு குரல் கேட்டது. அப்போதுதான் பூஜையில் கலந்து கொள்வதற்காக உள்ளே நுழைந்த ஆண்டனியிடம் அவன் தங்கை மயங்கி விழுந்த விஷயத்தை யாரோ சொல்லியிருந்தார்கள். அதை கேட்டுவிட்டுதான் அப்படி பாய்ந்து கொண்டு வந்தான் அவன். ஆண்டனி, ஒரு நிமிஷம் சொல்றது கேளு. நீரஜ் அவனை தடுத்து நிறுத்த பார்த்தான். ஆனால் அதற்குள் அந்த இடத்திற்கு வந்திருந்த ஆண்டனி அவன் தங்கையை ஒரு பெஞ்சின் மீது படுக்க வைத்திருப்பதை பார்த்து கண்கள் சிவக்க கோபத்துடன் திரும்பினான். என்ன நடக்குதுங்க? மயக்கம் போட்ட என் தங்கச்சியை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகாம இங்க படுக்க வச்சு ஷோ காமிச்சிட்டு இருக்கீங்க. அவன் கத்திய வேகத்தில் அந்த இடமே அதிர்ந்து அடங்கியது. அதுக்கு காரணம் இவன் தான், இந்த ஆள் தான். ஜெசிகாவை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போக வேணான்னு சொல்லி இங்கேயே படுக்க வைக்க சொன்னான். கூட்டத்தில் இருந்த ஒருவன் ஹரிஷை போட்டுக் கொடுத்தான். ஆண்டனி அதே கோபத்துடன் ஹரிஷின் பக்கம் திரும்ப ஐராவும் நீரஜும் வேகமாக குறுக்கே வந்து நின்றனர். ஆண்டனி, ஒரு நிமிஷம் ப்ளீஸ், என்ன நடந்துச்சுன்னு நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். ஐரா அவனுக்கு விளக்க முயற்சித்தான். உங்களோட எக்ஸ்பிளனேஷன் எதுவும் எனக்கு தேவையில்லை ஐரா. என் தங்கச்சி எதுக்காக ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகாம இங்கேயே வச்சிருக்கீங்க? அதுக்கான ரீசன் சொன்னா போதும். அவன் கேட்ட விதமே எதிராளியை பேச முடியாமல் திணறடித்தது. ஆண்டனி, நீ அவசரப்பட்டு ஹரிஷ் அண்ணாவை எதுவும் சொல்லிடாத, அப்புறம் தேவையில்லாத பின்விளைவுகளை சந்திக்க வேண்டியிருக்கும். நீரஜ் அவனை எச்சரித்தான். அதை கேட்டு சத்தமாக சிரித்த ஆண்டனி, <laughs> நீரஜ், உனக்கு என்ன எதிர்த்து பேசுறதுக்கெல்லாம் தைரியம் வந்துருச்சா? அதுவும் போயும் போயும் எவனோ ஒருத்தனுக்காக சப்போர்ட் பண்ணி என்னையவே பகச்சிக்க நினைக்கிறியா? ஆண்டனி கோபமாக கேட்டான். தொழில் முறையில் ஆண்டனியும் நீரஜும் போட்டியாளர்கள். களத்தில் எதிரெதிராக நிற்கும் இருவருக்கு இடையில் எப்போதும் புகைந்து கொண்டேதான் இருக்கும். இன்று நடந்த பிரச்சனையில் இருவருக்கும் இடையே நிலவும் மோதல் வெளிப்படையாகவே தெரிந்தது. நீரஜ், நீ ஒரு நிமிஷம் இரு, நானே அவர்கிட்ட பேசுறேன். ஹரிஷ் அவன் தோளில் தட்டி சமாதானப்படுத்தினான். ஹரிஷனா பார்த்து, அவன் ரொம்ப அவசரக்காரன், எதுக்கும் நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாவே இருங்க, நீரஜ் சொல்ல. அதை கேட்ட ஆண்டனியின் முகத்தில் ஒரு குரூர சிரிப்பு தெரிந்தது. உனக்கு என்கிட்ட என்ன சொல்லணும்? எதுவா இருந்தாலும் சீக்கிரம் சொல்லிடு. ஏன்னா என் தங்கச்சிக்கு மட்டும் ஏதாவது ஆச்சுன்னு வச்சுக்கோ, அப்புறம் உன்னால எப்பவுமே பேச முடியாம போயிடும். ஹரிஷை மிரட்டினான் ஆண்டனி. இங்க பாருங்க ஆண்டனி, உங்க தங்கச்சிக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இன்னும் 5 மினிட்ஸ்ல அவங்களோட பிளட் ப்ரெஷர் நார்மலாகி கண் முழிச்சிருவாங்க. அதுக்கு நான் கேரண்டி தரேன், ஹரிஷ் கான்ஃபிடென்ட்டாக சொன்னான். அப்படி அவ மட்டும் எந்திருக்கலனா நீங்க 3 பேருமே இதுக்கு பதில் சொல்லி ஆகணும். அவர்களுக்கு முன்னால் விரல் நீட்டி எச்சரித்தான் ஆண்டனி. ஆண்டனி, இப்படி மிரட்டுற வேலைலாம் வச்சுக்காத, இதுக்கெல்லாம் பயப்படுற ஆள் நாங்க கிடையாது. நீரஜ் பதிலுக்கு பதில் பேசினான். அவர்களுக்குள் குறுக்கே வரும் தைரியம் யாருக்கும் இல்லை. என்னடா சொன்ன? கத்திக்கொண்டே நீரஜை அடிப்பதற்காக கோபத்துடன் ஆண்டனி ஒரு எட்டு எடுத்து வைக்க சடனாக அவர்களுக்கு பின்னால் ஜெசிகா இருமும் சத்தம் கேட்டது. அவங்க கண்முழிச்சிட்டாங்க. யாரோ திடீரென்று கத்த எல்லோருடைய பார்வையும் ஜெசிகாவின் பக்கம் திரும்பியது. வேகமாக தங்கையிடம் ஓடிய ஆண்டனி, ஜெசிமா, இப்போ உனக்கு எப்படி இருக்கு? உன்னால எந்திரிச்சு உட்கார முடியுமா என்று கேட்க அவளும் மெதுவாக தலையாட்டினாள். ஜெசிகா கண் விழித்ததை அந்த லேடி டாக்டர் நம்ப முடியாத ஆச்சரியத்துடன் பார்த்தாள். அண்ணா, நீ எப்ப வந்த? கேட்டுக்கொண்டே மெதுவாக எழுந்து உட்கார்ந்த ஜெசிகா, எனக்கு திடீர்னு தலை சுத்துற மாதிரி இருந்துச்சு, சுத்தி இருந்த மொத்தமும் இருட்டாயிடுச்சு என்றாள். அவளின் குரல் ரொம்ப பலவீனமாக இருந்தது. ஆனாலும் அவள் சொன்னது எல்லோருக்கும் கேட்டது. ஜெசிகா, மயக்கம் வரத்துக்கு முன்னாடி நீங்க ஏதாவது வித்தியாசமா ஃபீல் பண்ணீங்களா? ஹரிஷ் முன்னால் வந்து கேட்டான். கொஞ்ச நேரம் யோசித்த ஜெசிகா, அங்க நின்னுட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு வித்தியாசமான ஸ்மெல் வந்து எனக்கு மூச்சு முட்டுற மாதிரி இருந்துச்சு. அந்த ஸ்மெல் எங்கிருந்து வருதுன்னு தெரிஞ்சிறதுக்காக சுத்தி பார்த்தப்போ பக்கத்துல ஊதுபத்தி எரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு. அதோட ஸ்மெல் தானான்னு கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதுக்காக எடுத்து மூந்து பார்த்தேன். அவ்வளவுதான் எனக்கு ஞாபகம் இருக்கு. ஜெசிகா ஒவ்வொரு வார்த்தையாய் சொல்ல, ஹரிஷ் ஏன் ஊதுபத்திகளை அணைத்து வேறு ரூமில் வைக்கச் சொன்னான் என்பது அங்கே இருந்தவர்களுக்கு புரிவது போல் இருந்தது. ஆனா ஹரிஷ், ஜெசிகாவுக்கு இதான் பிரச்சனைன்னு நீ எப்படி கண்டுபிடிச்ச? என்ன நடந்துச்சுன்னு இப்பவாது கிளியரா சொல்ல, ஐரா ஆர்வமாக கேட்டாள். ஜெசிகா நல்லபடியாக எழுந்து விட்டதால் அவளிடம் இருந்த பதட்டம் குறைந்து கொஞ்சம் நிம்மதியாக உணர்ந்தாள். நான் கொஞ்ச நாளா இயற்கை மருத்துவம் பத்தி ஒரு புக்கை படிச்சுட்டு இருக்கேன். அதுல எந்த மாதிரி பிரச்சனைக்கு என்ன மாதிரி ரியாக்ஷன் நடக்கும் அப்படின்னு தெளிவா எழுதியிருக்காங்க. அதோட அதுக்கான தீர்வையும் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அப்படிதான் இவங்க மயக்கம் போட்டிருந்த விதத்தை பார்த்த உடனே அது பிளட் ப்ரெஷர் லோ ஆனதுனால வந்த மயக்கம்னு எனக்கு புரிஞ்சுது. திடீர்னு எதனால அப்படி நடந்திருக்கும்னு யோசிச்சு பார்த்தப்பதான் நான் உள்ள வரும்போது அவங்க அந்த ஊதுபத்தியை முகர்ந்து பார்த்துட்டு இருந்தது ஞாபகத்துக்கு வந்தது. சிலருக்கு சில நறுமணங்கள் ஒத்துக்காது. அதுலயும் இந்த ஊதுபத்தியில வாசனைக்காக சில மூலிகைகள் சேர்த்திருக்காங்க. அதோட வாசனை தான் இவங்களுக்கு ஒத்துக்கலன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதனாலதான் முதல்ல இதையெல்லாம் அணைச்சு வேற ரூம்ல மாத்தி வைக்க சொன்னேன். அப்புறம் இந்த பிரச்சனைக்கு ஒரே தீர்வு சுத்தமான காத்து தான். காத்து தான் அவங்களோட மூச்சையும் நுரையீரலையும் சுத்தப்படுத்தும். ஸோ ஃப்ரெஷ்ஷான காத்து வர்ற மாதிரி ஜன்னல் பக்கத்துல படுக்க வைக்க சொன்னேன். அந்த வாசனை அவங்கள விட்டு ஃபுல்லா போன உடனே ஜெசிகாவுக்கு மயக்கம் தெளிஞ்சிருச்சு. அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. ஹரிஷ் தெளிவாக விளக்கியதும் அங்கிருந்த அனைவரும் சங்கடமாக உணர்ந்தனர். ச்சே, அவசரப்பட்டு இந்த தம்பியை தப்பா நினைச்சிட்டோமே. அந்த தம்பி உண்மையிலேயே நல்லதுதான் பண்ணியிருக்கு. அதுவரை அவன் இவன் என்று ஏக வசனத்தில் பேசிக் கொண்டிருந்தவர்கள் இப்பொழுது தம்பி என்று மரியாதை கொடுப்பதை நினைத்து ஹரிஷ் சிரித்து கொண்டார். பொதுவா வீட்டுல ஏற்றி வைக்கிற ஊதுபத்திகள்ல ரொம்ப மைல்டான இன்கிரீடியன்ஸ் தான் இருக்கும். ஆனா இது யாரோ ஸ்பெஷலா தயாரிச்சிருக்கிற மூலிகை ஊதுபத்திகள். இதுல பயன்படுத்தியிருக்கிற சில மூலிகைகளுக்கு நம்மளை ரிலாக்ஸ் பண்ணி நம்ம ரத்த அழுத்தத்தை குறைக்கிற தன்மை இருக்கு. அதனாலதான் ஜெசிகாவுக்கு மயக்கம் வந்திருக்கு. ஹரிஷ் மீண்டும் விளக்க அந்த லேடி டாக்டர் ஒரு ஊதுபத்தி பாக்கெட்டை வாங்கி பார்த்தாள். அதிலிருந்த பெயர்களை படித்தவள் மெதுவாக ஆமாம் என்று தலையசைத்தாள். ஹரிஷை தேவையில்லாமல் திட்டியதற்காக இப்போது அவள் வருத்தப்பட்டாள். ஆமா, கரெக்டு தான். இந்த ஊதுபத்திய எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு ஒருத்தங்க கிஃப்டா கொடுத்தாங்க. இது அவங்க ஸ்பெஷலா ஹோம்மேடா தயாரிக்கிறது. ஐராவும் ஹரிஷ் சொன்னதை ஆமோதித்தாள். தன் அண்ணனின் கைப்பிடித்து கீழே இறங்கிய ஜெசிகா மெதுவாக ஹரிஷின் அருகில் சென்றாள். இங்க இத்தனை பேர் இருக்கும்போது நான் மட்டும் ஏன் மயங்கி விழுந்தேன்? அவள் கேள்வியுடன் ஹரிஷை பார்த்தாள். அங்கிருந்த பலருக்கும் அந்த கேள்வி இருந்தது. நான் தான் முன்னாடியே சொன்னேன்ல, எல்லாருக்கும் இந்த மாதிரி நடக்காது. உங்களோட ஸ்மெல்லிங் சென்ஸ் ரொம்ப அதிகமா இருந்திருக்கும். அதனாலதான் இதோட வாசம் மயக்கம் போடுற அளவுக்கு பாதிச்சிருக்கு. ஹரிஷ் சொல்ல ஜெசிகாவுக்கு புரிந்தது. ஆமா, கரெக்டு தான். ஸ்மெல் விஷயத்துல நான் எப்பவுமே கொஞ்சம் சென்சிட்டிவ் தான் என்று தலையாட்டினாள். சரி போதும், நம்ம இங்கிருந்து போலாமா? குறுக்கே புகுந்த ஆண்டனி முரட்டுத்தனமாக கேட்டான். மன்னிப்பு கேட்கும் பழக்கமெல்லாம் அவனுடைய அகராதியிலேயே இல்லை என்பதால் இப்போது ஹரிஷிடமும் அவன் மன்னிப்பு கேட்க விரும்பவில்லை. ரொம்ப thanks. Jessica அந்த பலவீனமான நிலையிலும் ஹரிஷிடம் மனதார நன்றி கூறினாள். ஹரிஷ் புன்னகையுடன் தலையசைக்க அவனை ஒரு பார்வை பார்த்த ஆண்டனி ஜெசிகாவை அழைத்து கொண்டு வேகமாக அங்கிருந்து சென்று விட்டான். இன்னைக்கு ரொம்ப நல்ல வேலை பண்ண ஹரிஷ், உனக்கு இந்த மாதிரி நேச்சுரல் மெடிசன் பத்தியெல்லாம் தெரியும்னு எனக்கு இப்பதான் தெரியுது, ஐரா ஆச்சரியத்துடன் சொன்னாள். நான் இப்பதான் அதை பத்தின விஷயங்களை படிச்சுட்டு இருக்கேன் ஐரா. எனக்கு அதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதுனால ஈஸியா புரிஞ்சுக்க முடியுது, ஹரிஷ் சாதாரணமாக பதிலளித்தான். அப்பொழுது சந்தனாவிடமிருந்து அவனுக்கு போன் வர எடுத்து காதில் வைத்தான். ஹரிஷ், இப்ப நீ உடனே ஏஜே கம்பெனியோட ஹெட் ஆபீஸ்க்கு வா, இங்க ஒரு பெரிய பிரச்சனை. சந்தனாவின் குரல் அதீத பதட்டத்துடன் ஒலித்தது.
என்னாச்சு சந்தனா, ஏன் இவ்வளோ டென்ஷனா பேசுற என்று கேட்டான். ஹரி, நாம நினைச்ச மாதிரியே அந்த அப்பாவோட ஃப்ரெண்டு பணத்தை எடுத்துக்கிட்டு ஓடிட்டாங்களா? அங்க ஆபீஸ்ல ஒரே பிரச்சனையா இருக்கு. நீ வர வரைக்கும் என்னால வெயிட் பண்ண முடியாது. நான் ஆட்டோ பிடிச்சு போறேன், நீ நேரா அங்க வந்துரு சொல்லிவிட்டு போனை வைத்து விட்டாள் சந்தனா. சந்தனா அவசரமாக சொன்னாலும் என்ன நடந்திருக்கும் என்பதை ஹரிஷால் புரிந்து கொள்ள முடிந்தது. நேத்து நைட்டு தான் மொத்த பணத்தையும் டிரான்ஸ்பர் பண்ணதா கேள்விப்பட்டேன், அதுக்குள்ளேயே ஓடிட்டான். கண்டிப்பா அவன் ஏமாத்துவான்னு தெரியும், அதுக்குன்னு இவ்வளோ சீக்கிரமாவா? அனுராதா பாட்டியும் அந்த கார்த்திக்கும் ஆடுற ஆட்டத்துக்கு இந்த மாதிரி ஒரு பனிஷ்மெண்ட் கண்டிப்பா வேணும் தான். ஆனா இதுல ஒரே ஒரு சிக்கல் என்னன்னா, இந்த யோசனையை சொன்னது நம்ம மாமனாரா போயிட்டாரு. அதனால இந்த பிரச்சனையில சந்தனாவும் பாதிக்கப்படுவா. இப்ப என்ன பண்ணலாம்? யோசித்த ஹரிஷுக்குள் ஒரு ஐடியா உதித்தது. பேபி, உனக்காக மட்டும்தான் நான் ஏஜே ஃபேமிலிக்கு ஹெல்ப் பண்றேன். கண்டிப்பா இதுதான் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்டா இருக்கும். மனதிற்குள் நினைத்தவன் தன்னுடைய போனை எடுத்து நீண்ட நாட்களாக அழைக்காமல் இருந்த ஒரு நண்பனின் நம்பரை அழுத்தினான். சொல்லுடா, என்ன அதிசயமா கால் எல்லாம் பண்ணிருக்க? நானா இருக்கனா செத்துட்டேனான்னு கூட இத்தனை நாள் நீ கவலைப்படல. மறுமுனையில் ஒரு ஜாலியான ஆண் குரல் கேட்டது. டேய், இதெல்லாம் நான் கேட்க வேண்டிய கேள்விடா.
pocket fm ஆப்பை டவுன்லோட் பண்ணி கிங் ஆடியோ சீரீஸ கேட்க ஸ்டார்ட் பண்ணுங்க.